ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு tahdco மூலமாக வந்து கடனுதவி வந்து தராங்க. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழே 50% மானியத்துடன் வந்து விண்ணப்பங்கள் வந்து அரசு வந்து வரவேற்குது. நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் நிலம் வாங்குவதற்கு 5 லட்சம் அல்லது 50% மானியமாக வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் பத்திரப்பதிவு வந்து செய்யப்படும் நிலங்களுக்கு 100% முத்திரத்தாள் பதிவு கட்டணம் வந்து இலவசம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 6% வட்டியிலேயே வந்து நீங்கள் வந்து கடன் பெறலாம். மேலும் விவரங்களுக்கு அந்தந்த மாவட்ட tahdco மேலாளரை அணுகி வந்து நீங்கள் விவரங்கள் வந்து பெறலாம். விண்ணப்பங்கள் வந்து tahdco இணையதளமான www.tahdco.com இதில் வந்து நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வந்து இதன் மூலமாக வந்து நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். நன்றி.